மதிய வணக்கம். இன்று நாம் பேச போகிற தலைப்பு பாரத பிரதமர் பிரதமர் திரு ம மோடிஜி அவர்களை பற்றி. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதம மந்திரி வந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன நடவடிக்கை எடுத்தார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஃபாலோ பண்ணப்பட்ட பிளானிங் கமிஷன் ஆஃப் இந்தியாவை மாற்றி நிதி ஆயோக் என்று கொண்டு வந்தார். அதற்கடுத்து என்ன செய்தார்? அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் இருபத்தொன்று இன்டர்நேஷ்னல் யோகா டே என்று மக்களுக்காக ஒரு மெடிடேஷன் தேவை, மக்கள் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்தார். அதன் பிறகு என்ன செஞ்சார்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் த்ரீ செவன்ட்டி ஆர்டிக்கலை ரிமூவ் பண்ணி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இப்போ ஸ்டேட் அந்தஸ்து கொண்டு வந்தார். அதே போல் வந்தே பாரத திட்டம் என்று கொண்டு வந்தார். ட்ரெயின்கள் எங்கே வேணாலும் இந்தியாவுக்கு அனுப்ப முடியும், ஸ்பீடாக போக முடியும், மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். சிந்தூர் ஆப்ரேஷன் கொண்டு வந்தார். விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் பணத்தை கொண்டு வந்தார். இது போல் பல திட்டங்களை கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, அவர் செய்தது ஏராளம். ராமர் கோயில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கட்டி இப்போ கும்பாபிஷேகம் முடித்து விட்டார். இதெல்லாம் அவருக்கு சேரக்கூடிய பெருமை. ரெண்டாயிரத்தி இருபத்த ஒம்பது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுலேயும் அவர் தான் பிரதம மந்திரி. உலகத்திலே ஒரு போற்றக்கூடிய தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி இருக்கின்றார்கள். அவர் வந்து நேற்று ரெண்டு நாளாக பார்லிமெண்ட்டில் நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறேன். டிஎம்கே ஒரு கட்சியெல்லாம் எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வரமாட்டாங்க. அவர் மோடிஜி தான் அடுத்த பிரதமராக வருவார். ஏன்னா மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர். பாரதிய ஜனதா ஆட்சி பல ஸ்டேட்களில் இன்றைக்கு படிச்சிருக்கிறாங்க, நல்ல நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கவர்னர் வந்து ராஜ்பவன்ன்ற மாற்றி லோக் பவன்ன்ற மாற்றுறது நல்லது தான். ஏனென்றால் கவர்னர் வந்து ஒரு நாமினல் பாடி, பிரசிடெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கிறவர். ஸ்டேட்டுடைய பார்வையை ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டுன்னு சொல்கிறோம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்ன பண்ணுறாங்கன்னு மானிட்டர் பண்ணக்கூடியவர். அதுக்காக மக்கள் சார்பாக அவர் வந்து மக்கள் லோக் பவன் சொல்கிறது தப்பு கிடையாது. லோக்சபா லோக் பவன்ன்றது சொல்ல தப்பு கிடையாது. அதே போல் இன்றைக்கி பிரதம மந்திரியுடைய அவையை மாற்றிருக்கிறாங்க. என்னென்ன மாற்றிருக்கிறாங்கன்னா, சேவா தீர்த்துன்னு மாற்றிருக்கிறாங்க. அது பிரதம மந்திரியின் புனிதமான அலுவலகம், உண்மையை செய்யக்கூடிய அலுவலகம், கரப்ஷன்லாம் நடக்கக்கூடிய அலுவலகம், மக்கள் நலனுக்காக அதுக்காக மாற்றிருக்காங்க. வரவேற்கத்தக்கது தானே. நல்லது செஞ்சால் உண்மையாக கரப்ஷன்லாம் ஒரு நாடு இந்திய நாடு இருக்குன்னா வரவேற்கத்தக்கது தான். அப்போ தான் இந்தியா முன்னேறும். அப்போ மோடிஜி அவர்கள் கரம் வலுப்படுத்த இது போல் உண்மையான திட்டங்களை செய்தால் கட்சி பாடுபாடின்றி நம்மளை அவர் அவர் வந்து போற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.